வணக்கம். Thalapathy Vijay நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் மிகச் சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடைபெற்றது. இந்த விழா வெற்றிகரமாக நடைபெற காரணமான அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் மலேசியாவில் அமைந்துள்ள புகழ்பெற்ற பத்துமலை முருகன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இந்த சிறப்பு பூஜையில் ஜனநாயகன் திரைப்படத்தின் இயக்குனர் H Vinoth அவர்கள் நேரில் கலந்து கொண்டு வழிபாடுகளை சிறப்பித்தார். அவருடன் Thalapathy Vijay மக்கள் இயக்கத்தின் மலேசிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டு திரைப்படத்தின் வெற்றிக்காகவும் தளபதி விஜயின் நலனுக்காகவும் பிரார்த்தனை செய்தனர். திரையுலகிலும் அரசியல் களத்திலும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள ஜனநாயகன் திரைப்படத்தின் இசை வெளியீடு விழா உலகளாவிய ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இந்த ஆன்மீக நிகழ்வு ரசிகர்களிடையே கூடுதல் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் E C R டிவியுடன்.
உள்ள ஃபோட்டோ எடுக்கலாமா? வீடியோ எடுக்கலாமா?
எடுக்கலாம் எடுக்கலாம், ஒன்றும் சொல்லல போ.
அப்படியா?
பண்ணவர் கிணியா கொடுத்து பத்து மலை.